அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும், ஏன் இந்த கஷ்டம் சிரமம் என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணமானது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான கஷ்டம் சிரமம் விலகுவதோடு மட்டுமல்லாது you turn போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சூரியன் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் நுழைகிறாருங்க. சூரியனின் அமைப்பு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியான புதன், சுக்கிரன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது சூரியன் பெரிய அளவுல மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறார். பதினாறாம் தேதி முதல் நான்காம் இடத்தில் நுழைகிறாருங்க. நான்காம் இடத்திற்குள் கிரகமான சூரியன் செல்வதால் அலைச்சல் சிரமம் அதிகரிக்கலாம். சில நேரங்களில் ஏன் இந்த கஷ்டம் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு சில கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கினாலும் சில கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியனினுடைய பெயர்ச்சி மற்றும் வாரத்திற்கு பிறகு குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறார். லாபத்திலிருந்து கர்மஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே இப்படி பல அதிரடியான மாறுதல்கள் நிகழக்கூடிய வேளையில் ஏன் இந்த கஷ்டம் என்பதை உணர்ந்து அந்த கஷ்டத்திற்கான தீர்வையும் சிறப்பான முறையில் கண்டுபிடிக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது. You turn போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வாரத்தில் வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். பதினாறாம் தேதிக்கு பிறகு உடல்நலத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகரிக்கலாம். எனவே எதை செய்தாலும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுவதால் அலைச்சலையும் சிரமத்தையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதே வேளையில் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் வலுவாக ராகு யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே உங்களது இல்லம் தேடி பல நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. வருமான உயர்வுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வேளையில் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் சௌகரியத்தையும் வளர்ச்சியையும் மேம்படுத்தக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாறுதலை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதால் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக விலகும். கன்னிராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமையும். பொருளாதார ரீதியான பற்றாக்குறைகள் முற்றிலுமாக விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். குரு பகவானும் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. எனவே குரு பகவானின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக உருவாக்கி கொடுக்கிறது. குரு பகவான் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவான் இந்த வாரத்திற்கு பிறகு கர்மத்தில் நுழைகிறார். எனவே லாபஸ்தானத்தில் பல மடங்கு அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை கட்டுக்குள் வருவதோடு துரிதமாக பல காரியங்களை விரைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் தடை என்று நினைத்த காரியங்களை தடையில்லாமல் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பொருளாதார ரீதியான சிக்கல்கள் முற்றிலுமாக விலகக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்களை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமையப் போகிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பணிகளில் இந்த தருணத்தில் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கும் தருணமாக இந்த வேலை அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பூர்த்தியாக மாற்றிக்கொள்ளுங்கள். மடங்கு பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகுவதால் மிகப்பெரிய அளவிலான சம்பவம் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சிரமங்கள் உறுதியாக கட்டுக்குள் வருவதால் வீண் விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உங்களுடைய இல்லம் தேடி பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையில இடைஞ்சல்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என்று இருந்த சூழலில் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் கேட்ட இடத்தில் கேட்ட சலுகைகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறுதியாகவே சுக்கிரன் மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய இல்லம் கட்டி குடியேறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. சுக்கிரனின் அமைப்பு மிகவும் சாதகமாக இருப்பதால் தாய்வழி உறவு முறைகளில் சிறப்பான வகையில் உறவு வலுப்படும் தருணமாக அமைய போகிறது. பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பயணங்கள் அதிகரித்தாலும் அதன் மூலம் நிறைந்த ஆதாயமும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆன்மீக பயணம் அதிகரிப்பதோடு அபரிவிதமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடும் சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக வித்யா கரகரான புதன், ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் தொழில் வளம் இந்த தருணத்தில் சிறப்பாக அமையும். யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ரீதியான முயற்சியில் பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த லாபத்தை கூடுதலாக பெற்றுத்தரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறார். போட்டிக்காக கடை வைத்தவர்கள் விலகுவார்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைவாக உங்களை தேடி வரும். பத்திரப்பதிவு உள்ளிட்டவற்றில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். கேட்ட இடத்திலிருந்து சலுகைகளை பெறுவதோடு மட்டுமல்லாது புதிய யுக்திகளை கையாண்டு மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே தடைகள் அகன்று முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே இந்த வேலை கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. மங்களகாரகரான செவ்வாய் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க. எனவே திடீரென பல திருப்பங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பல்வேறு வகையான சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் எதிர்கொள்வதால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக கன்னிராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வராகி அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தடையில்லாமல் உங்கள் வாழ்வில் கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடும்.